கள்ளக்குறிச்சியில ஒரு பொதுக்கூட்டத்தை போட்டு பேசியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி.
ம்.
அங்க இருந்து அதிமுகவை எந்த கொம்பனாலையும் கபலீகரம் பண்ண முடியாது அப்படின்ட்டு இருக்காரு.
அப்ப யாரோ கபலீகரம் பண்ண முயற்சி பண்ணிட்டு இருக்காங்கன்னு தான் அர்த்தம். அவர் யாரு, திமுக சொல்றாரா இல்ல பாஜக சொல்றாரா?
amitshah வுக்கு தான் டைரக்டா சிக்னல் கொடுக்குறாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதே கூட்டத்துல என்ன பேசியிருக்காருன்னா, amitshah தான் இந்த கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டு இருந்தாருல, 2026ல தனி பெரும்பான்மையோட நாங்க ஆட்சி அமைப்போம், அதிமுக ஆட்சி அமைக்கும் அப்படின்ட்டு இருக்காரு.
ம். ம். அப்ப ஆட்சி அமைங்க எதுக்கு பாஜக? நீங்க வாட்டு ஆட்சி அமைச்சிட்டு போக வேண்டியதானே.
அந்த கேள்விக்கு அதிலே பதில் சொல்லியிருக்காரு. அதே கூட்டத்திலே என்ன சொல்றாருன்னா, பாஜக ஏன் நம்ம கூட்டணியில வச்சிருக்கோம் அப்படின்னா, அவங்களாதான் வந்து சேர்ந்தாங்க, திமுக வந்து வீட்டுக்கு அனுப்பணும் அப்படின்னா ஒரு பலமான கூட்டணி வேணும்.
ம். ம்.
இந்த பாஜக வந்தோடனே பதறிட்டார் ஸ்டாலின், அவர் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு.
ம். ம். ம்.
இப்ப நம்ம வந்து வாக்குகள் சிதறிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த கூட்டணி அப்படின்ட்டு இருக்காரு.
ம். அப்ப திமுக விரட்டிட்டு நம்ம வந்து ஆட்சியை பிடிக்கணும், அதிகாரம் நம்ம கைக்கு வரணும் அப்படிங்கிறது தான் அவங்க நோக்கமா இருக்கு.
ஆமா,
கொள்கை, மக்கள் என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறத பத்தி எல்லாம் அவங்களுக்கு கவலை இல்லை.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்குதான் திமுக வச்சாங்கல்ல 99ல, அதை சொல்லிக்கலான்ட்டு அதனால அதுல இறங்கிட்டாரு எடப்பாடி.
அப்படி சொல்லிக்கலாம். ம்.
இப்ப கபலீகரம் அந்த இதுன்னு வார்த்தையெல்லாம் இதெல்லாம் புரியாது amitshah க்கு.
ம்.
அதனால வந்து கஷ்டமான வார்த்தையா பயன்படுத்தி அவருக்கு பதிலடி கொடுத்திருக்காரு.
அவரு டிரான்ஸ்லேட் பண்றவங்களும் எப்படியும் தப்பா தான் டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லுவாங்க.
ஆமாமா, கொம்பனும் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு சார்.
ஆமா. ஆனா இன்னொன்னு என்னன்னா, amitshah அதிமுகவை சேர்ந்தவர் தான் முதலமைச்சர் ஆவாரு அப்படின்னு சொல்றாரு.
ம்
ஏன் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆவாருன்னு சொல்ல மாட்டாருன்னு தெரியல.
அதுதான் அவர் பேரு சொன்னா அவ்வளவு மரியாதையா இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
இல்ல வேற யாரையும் ஆப்ஷனா வச்சிருக்காங்களா?
யாரு வேற யார் இருப்பா?
டெல்லினா என்ன இருக்கு, செங்கோட்டை இருக்கு, இருக்கலாம்.
செங்கோட்டையனா
அவரும் வந்து நடுவுல கொஞ்சம் பாஜகவோட டச்ல தான் இருந்தாரு. அப்படி எதுவும் பிளான் வச்சிருக்காங்களான்னு தெரியல.
இருந்தாரு. ஆமா, ஆனா வந்து இதுல நத்தம் விஸ்வநாதன் இருக்காருல்ல, அவரு புதுசா ஒரு அதிர்ச்சிகர தகவல் ஒண்ணு சொல்லியிருக்காரு.
ஆமா, அதாவது நீங்க எங்க கூட்டணியில கல் எறியறீங்களா, நாங்களும் எறியறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு.
ம்
திமுகவுக்கு 10% கூட வாக்கு வங்கி கிடையாது, ஆனா விசிகாவுக்கு அதை விட அதிகமாவே இருக்கு.
ஆ
ஆனா விசிகாவுக்கு அதனுடைய பவர் தெரியல, திருமாவளவன் அங்கேயே இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு.
ம் இங்க வாங்க அப்படின்றாரு.
ஆமா.
எல்லாரையும் கூட்டணியில சேர்த்துட்டு கடைசியில எப்படி சீட்டு கொடுப்பாங்க? எல்லா கட்சியும் அப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க, வாங்க வாங்கன்ட்டு.
ஆமா.
சரி, இன்னொரு விஷயம் என்னன்னா, அதிமுக கூட்டணியில தான் இருந்தாரு புதிய பாரதம் கட்சியோட தலைவர் பூவை ஜெகன்மூர்த்தி.
ம். ஆமா. ம்.
அவர் அப்படிதான் எம்எல்ஏ ஆனார் ரெட்டையில நின்று.
ம்.
அவர் வந்து இந்த சிறுவன் கடத்தல் வழக்குல உயர்நீதிமன்றத்துல முன்ஜாமீன் போட்டிருந்தாரு, அதை தள்ளுபடி பண்ணிட்டாங்க.
ம். ம்.
உச்சநீதிமன்றத்துக்கு போய் இப்ப முன்ஜாமீன் வாங்கிட்டாரு.
ம். முன்ஜாமீன் ஒரு எம்எல்ஏ கொடுத்துருக்காங்க. அந்த நிலைமையில இருக்கு நாடு.
ம்.